ஒவ்வொரு நாளுமே விலைவாசி உயர்ந்து கொண்டே இருக்கிறது. இதில் அனைவருமே அவர்களுக்கான பணம் சேமிக்கும் வழிமுறைகளை கண்டுபிடிப்பது முக்கியம். மிடில் கிளாஸில் இருப்பவர்கள் தாங்கள் சம்பாதிக்கும் பணத்தை எப்படி முறையாக சேமிப்பது என்பதற்கான திட்டம் வகுக்க வேண்டும். எவ்வளவு பணம் சம்பாதிக்கிறார்கள் என்பதை விட எவ்வளவு செலவு செய்கிறார்கள் என்பதில் கவனமாக இருக்க வேண்டும். இந்த பதிவில் பணத்தை எப்படி சேமிப்பது என்பதான யுக்திகளை பார்க்கலாம் வாங்க. Number one, budget. பணத்தை சேமிப்பதற்கு முதலில் பட்ஜெட் உருவாக்க வேண்டியது அவசியம். உங்கள் வருமானம் எவ்வளவு, அதில் நீங்கள் செலவு செய்யும் பணம் எவ்வளவு என்பதை மதிப்பீடு செய்க. அதில் நீங்கள் தேவையற்ற வீண் செலவுகள் எது செய்கிறீர்கள் அதனை கண்காணிக்கவும். தேவையற்ற பொருட்கள் எது வாங்குகிறீர்கள் என்பதையும் கண்காணிக்கவும். இப்படி நீங்கள் ஆய்வு செய்யும் போது தேவையற்ற வீண் செலவுகள் தவிர்க்கப்படும். இரண்டாவது, பட்டியலை உருவாக்கவும். அதாவது நீங்கள் கடைக்கு செல்வதற்கு முன் எந்த பொருட்களை எல்லாம் வாங்க வேண்டும், எதெல்லாம் முக்கியமான தேவைகள் என்பதை நீங்களே அறிந்து அதை பட்டியலிடவும். தேவையற்ற வீண் பொருட்கள் வாங்குவதை தவிர்க்கவும். இது உங்கள் பணத்தை அதிக அளவில் சேமிக்க உதவும். கடைக்கு சென்றவுடன் தேவையற்ற பொருட்கள் எல்லாம், அதாவது கண்ணுக்கு படும் பொருட்களை எல்லாம் வாங்க வேண்டும் என்று தோன்றத்தான் செய்யும். ஆனாலும் பட்டியலில் இருக்கும் பொருட்களை மட்டும் வாங்கி கொண்டு பேசாமல் வந்துவிட்டீர்கள் என்றால் உங்கள் பணம் மிச்சப்படும். இப்படி தேவையற்ற பொருட்களை வாங்காமல் வந்தீர்கள் என்றால் பணத்தை வீண் விரயம் செய்வதை குறைக்க முடியும். மூன்றாவது, விலைகளை பாருங்கள். பொருட்கள் வாங்குவதற்கு முன்பாக அதன் விலையை நீங்கள் பார்க்கவும். அந்த விலையை நீங்கள் அடுத்த கடையுடன் ஒப்பிட்டு பார்க்கவும். ஆன்லைன் சேவைகளிலும் ஒப்பிட்டு பார்க்கவும். எதில் உங்களுக்கு குறைவாக தெரிகிறதோ அதில் வாங்கவும். வாங்கும் பொருட்களுக்கு அவசரம் இல்லை என்றால் தள்ளுபடி காலத்திற்காக நீங்கள் காத்திருக்கலாம். அதே நேரம் ஏதாவது கூப்பன் உங்கள் கையில் இருந்தால் அதற்காகவும் காத்திருந்து அந்த பொருட்களை நீங்கள் வாங்கலாம். நான்காவது, மொத்தமாக வாங்கும் பழக்கம். வீட்டுக்கு தேவையான பொருட்கள் எது எது என்பதை நீங்கள் அறிவீர்கள். அந்த பொருட்கள் எல்லாம் காலியாகும் போகும் தருவாயில் நீங்கள் அதை கொஞ்சம் கொஞ்சமாக வாங்குவதை தவிர்க்கவும். மொத்தமாக வாங்கும்போது உங்களுக்கு அதிக பணம் மிச்சப்படுத்தலாம். இதில் கவனிக்க வேண்டியது என்னவென்றால், மொத்தமாக வாங்கும் அளவுக்கு பணம் உங்களிடம் இருக்கும் அளவு உங்கள் பணத்தை தீர்மானியுங்கள். ஐந்தாவதாக, உணவில் கவனம் செலுத்துங்கள். தேவையில்லாமல் வெளியே சென்று சாப்பிடுவதால் உங்களது பணம் அதிக அதிகமாக செலவாகும். எனவே உணவுகளை வீட்டிலேயே சமைத்து சாப்பிடவும். நீங்கள் வெளியே சென்று சாப்பிடுவதை விட மளிகை பொருட்கள் வாங்கி நீங்களாவே சமைப்பது செலவு குறைவாக இருக்கும். அப்படியும் நீங்கள் வெளியே சென்று சாப்பிட விரும்புகிறீர்கள் என்றால் உயர்தர உணவகங்களுக்கு செல்லாமல் ஓரளவுக்கு தரமான குறைந்த விலையுடைய உணவகங்களுக்கு செல்லவும். அடிக்கடி ஹோட்டல்களில் சாப்பிட்டு அதிக பணத்தை வீணடித்தால் அது உங்கள் பட்ஜெட்டை பெரிதளவு பாதித்து கடன் வாங்க நேரிடும். இப்படிப்பட்டதான வழிமுறைகளை பயன்படுத்துவதன் மூலம் மாதம் மாதம் கணிசமாக பணத்தை மிச்சப்படுத்த முடியும்.